வாங்க உறவுகளே, ஜனவரி பதிமூணாம் தேதி நியூ இயர்னும் ஜனவரி ஆறாம் தேதி கிறிஸ்மஸ்னும் சொன்னால் நம்புவீங்களா? அட ஆமாங்க, யூகேல ஒரு தீவான ஷெட்லாண்ட் பகுதிக்கு உட்பட்ட ஃபவுலா என்கிற இடத்துக்கு இப்படி கொண்டாடி வராங்கங்க. இதற்கான காரணம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, உலக நாடுகள் அனைத்தும் கிரிகோரியன் கேலண்டருக்கு மாறிய பின்பும் கூட இவங்க இன்னும் ஜூலியன் கேலண்டரை பின்பற்றி வர்றது தாங்க. ஜூலியன் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் மட்டுமே இருந்து வருங்க. ஆனால் கிரிகோரியன் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் லீப் ஆண்டில் வருங்க. இந்த ஃபவுலா தீவில் ஒரு தபால் நிலையம் மட்டும் முப்பது குடிமக்களுக்காக இயக்கி வராங்கங்க. தபால் நிலையத்தை வச்ச இவங்க கடைகளோ உணவகங்களோ மதுபான கடைகளோ வைஃபை வசதிகளோ எதுவும் இல்லைங்க. எந்த பரபரப்பும் இல்லாத காரணத்தால் பறவைகளுக்கு ஃபவுலா தீவு சொர்க்க பூமிங்க. இது போன்ற தகவல்களுக்கு இணைந்திருங்கள் Anjana's Info Media என்ற சேனலை. சப்ஸ்கிரைப் செய்யாத சொந்தங்கள் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.